ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்களை, சிக்கல்களை, கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மே மாதத்தில், மே மாதம் முடிவதற்குள் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது அதிரடியான மாற்றத்தையும், ஏன் எதற்கு என்று தெரியாமல் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்களுக்கும் நல்ல தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. குறிப்பாக உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனை எந்த கிரகத்தால் ஏற்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டாலே பல பிரச்சனைகளுக்கு எளிதில் தீர்வு கிடைக்கும். உதாரணமாக நாம் ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம் என்றால், உடல்நல ஆரோக்கிய தொல்லையாக சந்திக்கிறோம் என்றால், அந்த உடல்நல ஆரோக்கிய தொல்லைக்கான சரியான பிரச்சனை என்ன, சரியான நோய் என்ன என்பதை அறிந்து கொண்டாலே அதற்கான எளிய சிகிச்சையால் அதை எளிதில் சரி செய்துவிட முடியும். ஆனால் அதை அறிந்து கொள்ளாமல் இருக்கும்போது அந்த ஆரோக்கிய தொல்லை என்பது நீண்ட நாட்களாக தொடர்ந்து தங்களுடைய வாழ்வில் பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தும். அதே போன்றுதான் தற்போது உங்களுடைய வாழ்வில் திருமண தடையா, பொருளாதார தடையா, தொழில் ரீதியாக சிக்கல்களா, உறவுகளால் பிரச்சனையா என எந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதற்கு ஏற்றபோல் கிரகத்தின் தன்மையை அறிந்து உங்களுடைய செயல்பாடுகளையும் திட்டங்களையும் மாற்றும் போது நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை பிரச்சனையும் எனக்கு இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையிலும் சில செயல்பாடுகளை மாற்றினால் ஏன் எதற்கு என்று தெரியாத பல்வேறு வகையான கஷ்டங்கள், சிரமங்கள் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேலையை நிச்சயமாக தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மே மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல் என்பது உறுதியாக நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் மிக முக்கியமான நல்ல மாறுதல்கள் இந்த மாதத்தில் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் கர்மத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் திருக்கணிதத்தின்படியும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் முழுமையாக முற்றிலுமாக லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். லாபஸ்தானத்திற்குள் குரு வருவது அதீத நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மிக பெரிய அளவில் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தடைகள், ஏன் எதற்கு என்று தெரியாத பல பிரச்சனைகளுக்கு உறுதியாகவே குருவினுடைய இந்த பெயர்ச்சி மிக சிறந்த மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே பெரிய அளவிலான தடை, சிக்கல், சிரமம் அனைத்திற்கும் நல்ல தீர்வு காணப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் லாபத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் தொழில் துவங்குதல், புதிதாக திட்டமிட்டு பணியில் இணைதல், அது மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை, ஆசிரியர் துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை, விளையாட்டுத்துறை என பல்வேறு வகையான துறைகளில் உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை முழு சுபகிரகமும் வானியல் அரசன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லாபத்தில் அமர்வதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே வேளையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சற்று சாதகமற்ற அமைப்பில்தான் வலம் வருகிறார். திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் நுழைந்து விட்டார். வாக்கியத்தின்படி சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இரட்டை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பால் சில சிக்கல்கள் நிச்சயமாக எழுவதற்கான வாய்ப்பு உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நிச்சயமாக உண்டு என்பதை தான் சனியினுடைய அமைப்பு திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. ஆனால் குரு பகவான் லாபத்தில் நுழைவதால் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சலுகைகளில் ஏற்பட்ட தடைகள், பல பிரச்சனைகள் வந்த சூழலில் அவற்றில் நல்ல மாற்றம் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அஷ்டம சனியின் ஆதிக்கமும் கண்டச்சனியின் ஆதிக்கமும் நிறைவாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிக கவனத்துடன் இருந்தால் நிச்சயமாக பல சிரமங்கள் கட்டுக்குள் வரும் என்பதை சனி பகவானின் அமைப்பு திட்டவட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறது. குறிப்பாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது பெரிய அளவிலான நெருக்கடிகள் தவிர்க்கப்படுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. சில நேரங்களில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று தாமதமாக கிடைக்கலாம். ஆனால் அவற்றில் மிக சிறப்பான முன்னேற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ராகு வாக்கியத்தின்படி ஏற்கனவே சப்தமத்தில் அமர்ந்து விட்டார். திருக்கணிதத்தின்படி முழுமையாக இந்த மாதத்தில் சப்தமத்தில் அமர்கிறார். கேது ஜென்மத்தில் அமர்கிறாருங்க. ராகு கேதுவின் அமைப்பு அஷ்டம பாதிப்புகளை ராகு முற்றிலுமாக விலக்கக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய திருமண தடைகள் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும். தொழில் ரீதியாக சொந்த கட்டிடத்தில் தொழிலை மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த பல காரியங்களில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு அடுத்தடுத்து உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு உறுதிப்படுத்துகிறார். கேது ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதால் குடும்ப ரீதியான தொல்லைகள் கட்டுக்குள் வரும். ஆனால் சற்று எதிர்பாராத ஒரு விதமான எதிர்காலத்தை பற்றி அச்சமும் குழப்பமும் ஏதோ ஒன்றை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலும் தன்மையும் இருக்கிறது. அதை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதே வேளையில் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சற்று ஆன்மீக சிந்தனை என்பது இதுவரை இல்லாத அளவிற்கு கூடுதலாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் உச்சம் பெற்று அஷ்டமத்தில் இறுதி தருவாயில் வலம் வருகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சுக்கிரனின் அமைப்பால் பல்வேறு வகையான பணிகளில் உங்களுடைய சிறு முயற்சி கூட சிம்மராசிக்காரர்களுக்கு எளிதில் பல வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மிக வலுவாக விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் நுழைகிறார். மங்களகாரகன் விரயத்தை விட்டு விலகி ஜென்மத்திற்குள் வருவது ஒரு வகையான நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை நிறைவாக செய்வதோடு வில்லங்கம் நிறைந்த சொத்துக்களை விற்று வில்லங்கம் இல்லாத சொத்துக்களை வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. பல அதிரடியான மாற்றம் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மங்களக்காரகன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சூரியன் 9இல் உச்சம் பெற்றும் பிற்பகுதியில் 10இலும் நுழைகிறார். அதே போன்று வித்யாகாரகரான புதனும் அவருடன் இணைந்து 9 மற்றும் 10 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதால் பல தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வரும்போது அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் சந்திரன் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். உச்சமும் ஆட்சி பலமும் பெறும்போது எதிர்பாராத திடீர் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக உங்களை தேடி வரும்.